இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெல் பிடிக்க வந்திருக்கோம் நண்பா. கோடை கால அறுவடையில் முதல் நெல் நெல் பிடிக்க வந்திருக்கோம். முத முதல்ல இவங்களுக்கு தான் முத முதல்ல கேச்சில் மாட்டி தொலி அடித்தோம். இப்போ இவங்களுக்கு தான் முத முதல்ல நெல் பிடிக்க வந்திருக்கோம். வண்டி அறுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு தொட்டி நிறைஞ்சதும் நம்ம நெல் பிடிக்க வேண்டியதான். ஹாய் நண்பா. கண்ணு வலிக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆறு ஏழு நாள் கழித்து வீடியோ இன்னைக்கு தான் எடுக்கேன். கண்ணு வலி சரியாயிட்டு நண்பா. வலியெல்லாம் போயிட்டு, ஆனால் கண்ணு கொஞ்சம் ரெட்டிஸாக மட்டும் அப்படியே இருக்குது. ஒரு ரெண்டு நாளில் அதுவும் சரியாயிரும். வீடியோவும் எடுக்கலை, வீடியோவும் போடலை. ஆறு ஏழு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கமெண்டு படிங்க நண்பா அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். அதே நம்ப நண்பர் தான் கண்ணு வலிக்கு ஒரு என்னமோ ஒரு இதை அப்ளை பண்ண சொல்லியிருந்தார். எனக்காக கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. அப்புறம் இன்னொரு பிரதரு நாலு நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. எனக்காக அவங்க நேரத்தை ஒதுக்கி கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் கமெண்ட் வந்து எதனால் நான் வீடியோவில் சொல்ல மாட்டேங்கிறேன் நண்பா, இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா நான் பாட்டிக்கு வீடியோலாம் எடுத்து எடுத்து வச்சுருவேன். ஆனால் அது எப்போ நான் அப்லோடு பண்ணுறதுன்னு எனக்கே தெரியாது. அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு நண்பா. அதாவது இன்றைக்கி எடுத்த வீடியோ நாளைக்காவது அப்லோட் அப்லோடு பண்ணலாம், அதுவும் கிடையாது. இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம்னா அதை என்னைக்காவது ஃப்ரீயாக இருக்கும் போது தான் நான் வீ யூடியூப்பில் அப்லோடு பண்ணுறது. ஆமாம், அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் பண்ணுற கமெண்டை நான் வீடியோவில் சொல்ல முடியல. அதான் நண்பா காரணம். நம்ம எடுக்க வீடியோ நான் இன்றைக்கி எடுத்து நாளைக்கு அப்லோடு பண்ணணும், இல்லை நாளை கழிச்சாவது அப்லோடு பண்ணணும், அப்படி கிடையாது. இனிமேல் அதை ஃபாலோ பண்ணுறேன் நண்பா. ஏதாவது முக்கியமான கமெண்ட் வந்தால் நான் அதுக்கு அடுத்த ஒரு வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். அப்புறமா ஒரு நண்பர் ரெண்டாயிரம் மாடலு பிளாக் இன்ஜின் சர்பாஞ்சு எடுக்கலாமா நண்பா அப்படின்னு ஒரு ரெண்டு வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் வந்து ரெண்டாயிரம் மாடலு பூமிபுத்ரா வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம் நண்பா முதல் ஸ்டார்டிங்கில். நீங்கள் மகேந்திரா பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே ஒரு வண்டி பார்த்து வாங்கிக்கிறது நல்லது நண்பா. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரம் மாடலுக்குலாம் போயிட்டீங்கன்னா மகேந்திராவில் வந்து ஆக்சில் வந்து கட்டாயிட்டே இருக்கணும் நண்பா. ஆக்சில்னா பெரிய வீல் இருக்குல்ல, பெரிய வீல் கட்டாயி வண்டியே கீழே விழுந்துடும். அது தொலி அடிக்கும் போதும் சரி, ஹெவியாக நீங்கள் லோடு போடும் போதும் ஆக்சில் வந்து கட்டாயிரும்.
அது எங்களோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரம் மாடல் நம்மகிட்ட ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு சீசனுக்கு ரெண்டு ஆக்சிலுமே கட்டாயிரும் நண்பா. ஒரு சீசனில் நாங்கள் அந்த மாதிரிலாம் அந்த வண்டியில் கஷ்டப்பட்டிருக்கோம். அதனால் மஹேந்திராவுக்கு மஹேந்திரா நீங்கள் சர்பாஞ்ச் வாங்குறதா இருந்தால் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேலே, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலேயே வாங்கிக்கோங்க நண்பா, அதான் நல்லது. அதுவும் ஆயில் பிரேக்காக பார்த்து வாங்கிக்கோங்க. சாதா பிரேக் வேண்டாம், ஆயில் பிரேக்கு. ஸ்டேரிங் கூட சாதா ஸ்டேரிங் எடுத்துக்கலாம். பிரேக் வந்து கம்பல்சரி ஆயில் பிரேக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம் நண்பா, அவ்வளோதான். மஹேந்திரா பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே எடுங்க, அதான் நல்லது. தொட்டி நிறைஞ்சிருச்சு நண்பா, நிறைஞ்சிருச்சு. இந்த ஒரு வயல் தாண்டி வண்டி வரணும். நம்ம வண்டி இங்கே நிக்கி வந்துருமா வந்துருமாங்கிறத பார்ப்போம். தொட்டி நிறைஞ்சது தெரியுதா உங்களுக்கு? நிறைஞ்சிருச்சு. இப்போதான் வரப்பு ஏறி இந்த ஒரு வயல் கடந்து வரணும். நம்ம வண்டி இங்கே நிக்கி. நம்ம உள்ளவே பிடிக்கவும் முடியாது. அவர் இப்போ தான் மொதல் சாலே போடுதாரு. வந்துருமா? வந்துருவார் நண்பா. நம்ம வண்டியை எடுத்து விடலாம். நெல் கொட்டுதாங்க நண்பா தொட்டியில்.
ஒரு தொட்டி தட்டிட்டு மறுபடியும் அறுக்க போதும் நண்பா. நம்ம பெட்டிக்கு அது வந்து ரெண்டு தொட்டி பிடிக்கும். ரெண்டு தொட்டி அந்த வண்டி பெட்டிக்கு ரெண்டு தொட்டி நம்ம பெட்டி பிடிக்கும். இன்னொரு தொட்டி அறுக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பிடிச்சிட்டு தான் போகணும். ஒரு வண்டிக்கு எவ்வளோ பேர் நிற்காங்க பாருங்க. ஒரு ஆள் புரோக்கரு, ஒரு ஆள் டிரைவரு, ஒரு ஆள் ஓனரு, அதுபோக இன்னொரு ஆள் யாருன்னு தெரில. ரெண்டாவது தொட்டி நிறைஞ்சிச்சு நண்பா. இதுக்கு ரெண்டு வண்டி வந்துருச்சு அறுக்கிறதுக்கு. ரெண்டு ஏக்கரா இருக்கா ரெண்டு வண்டி, இன்னொரு வண்டி போதா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அவர் தான் புரோக்கர், வண்டி புரோக்கரு. ரெண்டு ஏக்கரா அறுக்கிறதுக்கு இன்னொரு வண்டி வர சொல்லிட்டாரு. வண்டிக்காலெலாம் சும்மா நிற்கி நண்பா, அதனால வண்டிலாம் சீ சீன்னு கிடக்கு அறுக்கிறதுக்கு. நமக்கும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ரெண்டரை ஏக்கர் இருக்கும். இவர் வந்து இப்போ ஒரு தொட்டி அறுத்து தட்டிட்டார், ரெண்டு தொட்டி நம்ம வண்டிக்கு ஒரு நடை தட்டிருக்காரு. மொத்தமாக ஒரு மூணு நடை சேரும்னு நினைக்கிறேன். மூணு நடை மூன்றரை நடை சேரும். இந்த வாட்டி கோடைக்கால நெல்லில் மொதல் நடை நெல் பிடிச்சி கொண்டு போகிறோம். அவ்வளோதான்பா, போகலாம் நம்ம. மேலே ஏறிடுமா? ஃபஸ்ட்டு கியரில் ஏற்றுதேன், போயிருமா?
ஏறிடுச்சு நண்பா. இதுதான் நண்பா எங்கள் ஊர். பாய் விரித்து டோரும் திறந்து விட்டாச்சு நண்பா. மொதல் நட நெல் கொட்டுறோம் அந்த ஆட்டி. அவ்வளோதான் நண்பா, டோர் அடைச்சிட்டு வண்டிக்கிட்ட போக வேண்டிதான். ஒரு பெரிய ஏத்தம் நண்பா. ஃபஸ்ட்டு கியரில் ஏறாதோன்னு நினச்சேன், ஏறிடுச்சு லோடோட. ஏய் ரெண்டு வண்டி இருக்கு. சரியாக ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் இன்னைக்கு வந்தால் வேலை முடிஞ்சிடும். ஒரு வண்டினா ஒரு மூணு மணி நேரம் ஆகும். ரெண்டு வண்டி வந்தனால டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ரெண்டு பேரும் ஒட்டிக்கே உரசிக்கே ஒன்று அறுத்துக்கிட்டு இருக்காங்க. தள்ளி தள்ளியாக இருப்பாங்களா?
ரெண்டு தொட்டியும் ஒரே மாதிரி நிறைய நண்பா. நம்ம இந்த வண்டியில் பிடிக்கும் போது தான் அந்த வண்டி வந்துச்சு. அப்போது ரெண்டு வண்டியும் ஒரே மாதிரி நிறையும். ஒரே மாதிரி நிறைஞ்ச உடனே ஒரே மாதிரி பிடிச்சிட்டு போயிட வண்டி தான். ஆளுக்கு ஒரு தொட்டி நன்னா நான் தட்டினாங்கன்னா நிறைஞ்சிரும் நண்பா. அதுக்கப்புறம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு நடைக்கு வரணும். ஒரு நடைக்கு வந்தால் காடே முடிஞ்சிடும். அது கொஞ்சம் லேட்டஸ்ட்டு, இது கொஞ்சம் ஓல்டு. எங்கள் ஏரியாவில் நண்பா வண்டிக்கு வாடகை எவ்வளோன்னு தெரில, கேட்டால் தான் தெரியும். ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் இருக்கும். போன தடவை ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் அறுத்தாங்க. இப்போ கோடை காலம்னால வண்டி நிறையா இருக்கனால ரேட்டு அப்படியே இறங்கிரும் நம்ம அறுக்கிற வண்டிக்கு. வைக்கோல் வந்து ஒரு ஏக்கர் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது. கெட்டானா நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு போகும்னு நினைக்கிறேன். ஒரு ஏக்கர் வைக்கோல் வந்து மூவாயிரம் ரூபா. அதேமாரி இந்த நெல் வந்து பெரிய நெல் நண்பா, முண்டு நெல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த நெல் தான் இப்போ அந்த ரகம் தான் எங்கள் ஏரியாவில் இப்போ போடுவாங்க. முண்டு ரகம் வந்து ஒரு மூடை எழுபத்தஞ்சி கிலோ. எழுபத்தஞ்சி கிலோ வந்து ஒரு மூடை ரேட்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா இப்போதைக்கு ரேட்டு. இதுக்கப்புறம் ஏறலாம், இறங்கவும் செய்யலாம். ஏற தான் செய்யும், இறங்காது. இன்னைக்கு ரேட்டு வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா நண்பா. எழுபத்தஞ்சு கிலோ பெரிய நெல், முண்டு நெல். இந்த வண்டிக்காரரு ரஜினி பாட்டாக போடுதார் நண்பா, பழைய பாட்டாக போடுதாரு ஓனரு. அந்த வண்டி டிரைவர் டிரைவர் வாலிப பையன், நம்ம வயசு பையன், தனுஷ் பாட்டாக போடுதாரு. மரியான்லேருந்து போட்டிருக்காரு பாட்டு, மரியான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன, அந்த உப்பு காற்று அடிக்குது, உன்னையும் என்னையும் இழுக்குது, உன்னை இழுக்க என்னை இழுக்க என் மனசு நிறையுது, இந்த மீனடம்பு வாசனை. அந்த பாட்டு அந்த லைன் ஓடுது நண்பா அந்த வண்டியில். இவர் ரஜினி பாட்டாக பாடுதாரு. வயக்காரர் ஐயா பாய், அப்புறம் ஒரு பாய் விரித்தோம், இப்போ ஒரு பாய் எடுத்துகிட்டு போகிறாரு, விரித்து வைப்பார் அடுத்த நாளைக்கு தட்டதுக்கு. இந்த அண்ணன் இதை அறுத்துட்டு அங்கே தான் நண்பா வருவார். நம்ம அந்த வண்டிக்கிட்டே நிற்கலாம்.
ரெண்டு பேரும் அறுக்காங்க அறுக்காங்க, தொட்டி நிறைய மாட்டேங்க நண்பா. நெல் மேனியில் நினைக்கிறேன். இந்த அண்ணன் தோப்புக்குள்ளே இருக்காரு, தென்னந்தோப்புக்குள்ளே ஊடால தோப்பு, அதுலேயும் நெல் நட்டாச்சு. இந்த அண்ணன் பாதி தோப்பை அறுத்துட்டு அந்த சைடு போயிடுவாப்புல. ரெண்டு வண்டிக்காரங்களும் அமர்த்தி போட்டாங்க நண்பா. அவருக்கு ஏதோ பிரச்சனை, இவருக்கு ஏதோ பிரச்சனை இப்போ நின்றுட்டாரு. பின்னாடி அரிசி நெல் எதுவும் வருதான்னு பார்த்தாரு இவர். இவரு கீழே இறங்கி பெட்டியை திறக்காரு. அந்த வண்டி நின்று அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு மூணு மாதம் சும்மா நண்பா வீட்டில் கிடந்தாங்க. அப்போம்லாம் வண்டியை வேலை பார்க்க மாட்டாங்க, வயக்காட்டில் வந்து விட்டுக்கிட்டு தான் வேலை பார்ப்பாங்க. ஃபீல்டுக்குன்னு இறங்கியாச்சுன்னா வண்டியை வண்டியில் வேலையே வரக்கூடாது நண்பா. வந்தாலுமே சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துடணும். தப்பு சொல்லலை, மோட்டார் பொறுத்தளவுக்கு எப்போவுமே கரெக்டாக இருக்காது. நம்ம வண்டியுமே நம்ம என்ன தான் வேலை பார்த்து ஓட்டினாலுமே பேரிங்கி ஏதாவது போய் போக தான் செய்யும். இருந்தாலும் சொல்கிறேன் நண்பா, கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக வண்டி சும்மா தான் நின்றுருக்கும். அப்போம்லாம் சில்லண்டி வேலைலாம் இந்த அவரெல்லாம் பைப்பை தான் போட்டு கழட்டிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கணும். நெல் மேலே ஏறுமா, அந்த பைப்பை தான் நோண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த அண்ணன் பின்னாடி நெல் வருதான்னு பிடிச்சு பார்த்தாரு. சல்லடையை வந்து ஏற்றி போடுதாருன்னு நினைக்கிறேன். பின்னாடி சல்லடை டைட்டு வைப்பாங்களா, அதை வைக்கிற இந்த அண்ணன். அவர் அந்த நெல் மேலே இழுக்கிற பைப்பில் என்னமோ நோண்டிக்கிட்டு இருக்காரு. ஓகே நண்பா, ஃபோனில் சார்ஜ் அஞ்சு பாயிண்ட் தான் இருக்குது. அதை கூட கவனிக்காமல் வீடியோ எடுத்துகிட்டே இருந்துட்டேன். சுவிட்ச் ஆஃப் ஆயிரும் ஃபோனு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அறநூற்றி சில்லற நண்பா, எழுநூறு பேர், எழுநூறு ஆகிட்டீங்க நினைக்கிறேன். எழுநூறு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பா.